எல்லாம் ரெடி.
விஜய் அவர்கள் கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா திரும்பவும் ரொம்ப ஒரு மாதங்கள் கழித்து இப்போ கரூர் மக்கள் எல்லாரையுமே மகாபலிபுரத்துல பாக்குறாரு, மீட் பண்றாரு அப்படிங்கிற விஷயம் அனைவரும் அறிந்ததுதான். இதுல புதுசா வந்து என்ன நடந்துச்சு, இதெல்லாம் உண்மையா, இப்படி பேசினாங்களா அப்படி பேசினாங்களா அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு கிடையாது. மீடியாஸ் மூலமா நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆனா திமுகவும் மற்ற கட்சிகளும் ரொம்ப விமர்சனம் பண்றது ஏன், விஜய் எதுக்கு டார்கெட் பண்றீங்க, என்ன உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஆகட்டும், அண்ட் நான் இந்த கட்சியே கிடையாது, நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இப்ப வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க என்ன அரசியல் பண்றீங்க, பிணம் சாப்பிடுற அரசியல் பண்றீங்களா அப்படிங்கிற அளவுக்கு கொச்சையான வார்த்தைகள் கூட யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அவ்வளவு மோசமா இருக்கு. யார பத்தினா வைஷ்ணவி டிவிகேல எனக்கு எங்க அண்ணன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பேசின வைஷ்ணவி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு திமுக திராவிட கொள்கை அப்படின்னு சொல்லி வராங்க. கொள்கை, திராவிட கொள்கைன்னா என்ன, எனக்கு சரியா ஐடியா இல்லைங்க, சாரி அப்படிங்கிறாங்க. நீங்க அப்ப என்னத்துக்குங்க கட்சியில இருக்கிறீங்க? அதுவும் உங்களை இவ்வளவு பேர் ஃபாலோ பண்றாங்க, திமுக திமுக திமுகன்னு சொல்லிட்டு இப்போ என்னவோ தெரியல, சரி ஓகே எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், என்னவோ பொழைச்சிட்டு போட்டோம்னு விட்டுருவோம். பட் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு மாதிரி ஒரு வீடியோ போட்டு ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப வேர்ஸ்ட், சீப்பு, கேவலம். நான் உங்களுக்கு அந்த வீடியோவை போடுறேன் நெக்ஸ்ட். அண்ட் எல்லாத்தையும் டீட்டெயில் அண்ட் டெப்தா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. விஜய கடித்து கொதறும் மற்ற அரசியல் கட்சிகள் அப்படின்னு சொல்லும் போது திமுக முன்னாடி வந்துருது, அவங்களாவே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஆஜராகிறதுக்கான காரணம் என்ன, சும்மாவாவது இருங்களேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது மாறி இருக்கு. டிவிகேல இருந்து இப்போ திமுகக்கு மாறின வைஷ்ணவி வெளியிட்ட தனது வீடியோவை பாருங்களேன்.
சார், எல்லாம் ரெடி.
இதெல்லாம் பார்க்கும் போதே எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க, மோசமா இல்லையா? விஜய் நீங்க விமர்சனம் பண்றீங்க, விஜய் நீங்க பண்றீங்க, திட்டுறீங்க, ஏன் வரல, ஏன் போல, அவர் ஏன் வரல அப்படிலாம் சொல்லிட்டு நீங்க ஒரு அனிமேஷன் வீடியோவோ இல்ல ஏஐலயோ கிரியேட் பண்றீங்க அப்படின்னா நியாயம், திட்டுங்க. நம்ம நிறைய பேரை பேசியிருந்தோம், விஜய் அவர்கள் எப்ப வந்து அங்கிருந்து திரும்பவும் அந்த அமைதி எல்லாமே காத்து இப்படி ரொம்ப அவ்வசவா இருக்கிறது நியாயம் இல்லை, ஏன்னா நிறைய தொகுதிகள்ல பரப்புரை அப்படிங்கிறது செய்யணும், அண்ட் தமிழகத்துல தொடர்ந்து பல பிரச்சனைகள் நடக்கும் இடத்துல குரல் கொடுக்கணும், உங்கள் கட்சி தான் எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய மக்களுக்கும் அண்ட் உள்ள இருக்கிற தொண்டர்களுக்கும் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் ஓரளவுக்கு ஒரு ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா நீங்க கேள்வி கேட்டாதான் தலைமை சரியா இருக்கணும், வாங்க கரூர் வாங்க மக்களை பாருங்க அப்படிங்கிற அழுத்தம் எல்லாரும் கொடுத்தாங்க. இவர் என்னப்பா வரவே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டின நபர்களும் நிறைய பேர். எல்லாரும் இப்ப வாய் அடைச்சு கம்முன்னு இருக்காங்கன்னா எதன் மூலமா? இப்ப கரூர்ல எப்படியோ மீட் பண்ணிட்டாரு, அங்க என்னால வர முடியல, புரியுதா உங்களுக்கு, என்னால அங்க வர முடியல, என்னை வர விடல, என்னால முடியல சுத்தமா, அட்லீஸ்ட் என்னோட மக்களை நான் இங்க பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரூர்ல இருந்து இங்க அவ்வளவு அளவுக்கு ப்ரெஷர்ஸ் எல்லாத்தையும் தாண்டி அவ்வளவு பந்தோஸ்தோட அவ்வளோ சேஃப்டியா எல்லாமே கூட்டிட்டு வந்து எல்லா குடும்பத்தையும் கிட்டத்தட்ட 38 குடும்பங்களை கூட்டிட்டு வந்து அங்க மீட் பண்ணி திரும்ப எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு அங்க விட்டுருக்காங்க. உங்களுக்கு புரியுதா டிஃபரன்ஸ்? சோ இன்னைக்கு யாருமே பேசல. அவர் செஞ்சு அப்ப இதுக்காக தான் அவர் அமைதியா இருந்திருக்காரு. எல்லாத்தையும் அவர் ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. பாவம் நம்ம தப்பா பேசிட்டோமேன்னு வாயை மூட்டு இருக்காங்க திட்டினவங்களே. இப்போ நீ விஜய திட்டணும்னா நீ என்ன பண்ணணும்? விஜய திட்டிக்கோ, தனியா திட்டிக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ. அந்த 41 குடும்பங்கள், அந்த உயிர் அவங்களை இப்ப நீங்க அது இந்த வீடியோ பார்த்தவொடனே எனக்கு டென்ஷன் ஆயிட்டு. இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த பிணங்கள் இங்க இருந்து கரூர்ல இருக்காமா, இங்க இருந்து சென்னை போதாமா அந்த பிணம். அடுத்து சென்னையில இருந்து அப்படியே மகாபலிபுரம் போதான். அப்படியே அந்த இதை பார்க்கவே அந்த பாடிஸ மார்ச்சுரியில இருந்து எடுத்துட்டு வந்த பாடிஸ் அப்படியே போறது எப்படி இருக்கு, அது பார்க்கும் போது எப்படி இருக்கு, அந்த குடும்பம் எப்படி ஃபீல் பண்ணும். இப்படியே போறாங்களாமா. இங்க இருந்து போயிட்டு மகாபலிபுரம் போயிட்டு மகாபலிபுரத்துல விஜய் வந்து ஜாலியா வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காராமா. அந்த டிவி எல்லாம் ஏதோ பாத்துட்டு இருக்க மாதிரி சார் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வருது. அந்த வாய்ஸை கேட்ட உடனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து வந்து மூஞ்சி சோகமா வச்சுக்கிட்டு வந்து அழறாராமா. அதுவும் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிற மாதிரி ஒரு சீன். இது யார மென்ஷன் பண்றீங்க? யார? இப்ப இந்த குடும்பம் எல்லாம் வந்தாங்களே, கரூர்ல இருந்து சென்னை வந்து மகாபலிபுரம் வந்து விஜய் அவர்களை மீட் பண்ணாங்களே, அந்த பாடிஸ் அப்படிங்கிறத நீங்க காமிக்கும் போது, அந்த பிணங்களை காமிக்கும் போது ஆப்வியஸா அவங்க குடும்பங்களை தானே நீங்க சொல்றீங்க. அப்ப அந்த குடும்பம் எல்லாம் என்ன, அவங்கள நீங்க என்ன வேணா பேசுவீங்களா? அவங்க எவ்வளவு கஷ்டத்துல இருப்பாங்க புரிஞ்சுக்க முடியும்ல, நம்மளுக்கு புரியுதுல. ஒரு ஒரு குடும்பத்தையும் பார்க்கும்போது கஷ்டமா இருக்கா இல்லையா? நம்ம என்ன வேணா சொல்லுங்க, திமுகவை திட்டுங்க, தமிழக வெற்றி கழகத்தை திட்டுங்க, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தையே திட்டுங்க, அந்த நபர்களே திட்டுங்க. நம்ம திட்டுறோம், என்னவோ பேசுறோம், ஆனா அந்த வலி யாருக்கு, அனுபவிக்கிறது யாருக்கு? ஒரு ஒய்ஃபு, 2 குழந்தை, எல்லாருமே இறந்துட்டாங்க. அந்த அம்மா, அவங்களுடைய அம்மா ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க சொல்றாங்க, என் பையனும் சேர்ந்து இறந்ததுதான் எனக்கு பிரச்சனை கிடையாது, அப்படியே போயிருக்கும்னு நினைச்சு கூட விட்டுருக்கலாம், அவனை என்னால சேஃப்டி பண்ண முடியல, காமந்து பண்ண முடியல என்னால, பகல் ஃபுல்லா நான் புடிச்சு வச்சிடுறேன், ராத்திரியில ஒரு குழந்தைங்களோட குட்டிங்களோட பொண்டாட்டின்னு அவ சந்தோஷமா ஒரு ரூம்ல இருக்கிறத பாத்துட்டு எதுவுமே இல்லாம அவன் தனியா படுத்திருக்கிறத என்னால பார்க்கவே முடியல, அவனை ராத்திரியில நாங்கெல்லாம் தூங்காம விடிய விடிய காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து லைஃப் லாங் அவங்க சாகுற வரைக்கும் அந்த வலிங்கிறது போகவே போகாது, எல்லா சினாரியோஸ்லயும் போகாது. புரியுதா உங்களுக்கு? அந்த வலி யாருக்கு இருக்கும்? அவன் பட்டவனுக்கு தான் வலிக்கும். சுட்டுக்கிட்டு எனக்கு சுட்டுக்கிட்டு உனக்கு வலிக்குதான்னு கேட்டா வலிக்குமா? லூசுத்தனமா என்னத்த சொல்றதுனே தெரியல. இப்ப ஏதாவது யாராவது பேசிட்டா விரிச்சு இப்ப எல்லாம் பாருங்க வச்சு செஞ்சுட்டு இருப்பாங்க அவங்கள. யார? வைஷ்ணவிய. விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்னை தவறாக பேசிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுங்க விஜய் அப்படின்னு சொல்லி திரும்பவும் போய் அவங்க கோர்ட்லயோ இல்ல போய் கேஸ் ஃபைல் பண்ணவோ ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது, அவங்க பண்ணுவாங்க கூட.
எதுக்கு அந்த வேலை? விஜய திட்டுங்க திட்டுங்க, யாரும் வந்து நீங்க எல்லாரும் விமர்சனம் வைக்கிறது தான், நீங்களும் திமுக சார்பில் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருவாங்க. பட் இந்த மாதிரி பிண அரசியல் எதுக்கு அப்படிங்கிறது தான் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வியாவும் இருக்கு. தப்பு தானே, தப்பா இல்லையா? அந்த குடும்பத்தை இழிவா பேசுற மாதிரி தானே அது. யோசிக்கிறது இல்லையா? சின்ன பொண்ணு தானே, அரசியல் இப்பதான் படிக்கிற, கொஞ்சம் ஓரளவு தெரிஞ்சு வந்துட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இருக்கிற கட்சியினுடைய கொள்கை என்ன, திராவிட கொள்கைனா என்னன்னே பேச தெரியல, என்னன்னே சொல்ல தெரியல. ஆங்கர் என்ன கேட்டாலும் ஸ்கிப் பண்ணி தான் பதில் சொல்ல முடியும். ஒன்னும் தெரியாது, தெரியாது, ஆப்வியஸா தெரியாது. நான் அரசியல் வந்திருக்கேன், நான் எல்லாரும் வந்து அப்படி பேசுறாங்க, ஓகே பேசுறாங்க, பேச வைக்கிறீங்கல்ல. Actually you are a troll material in social media platforms, do you know that? கரெக்டா? எல்லாரும் கேக்குறாங்கல்ல. வைஷ்ணவியோட வீடியோவை ட்ரோலா தான் நிறைய பேர் பார்த்து சிரிக்கிறாங்க. நம்மளே பாக்குறோம், நம்மளே பார்த்துட்டு செம்மையா காமெடியா பண்றாங்க பாரு, ஆங்கர் எப்படி கேள்வி கேட்கிறாரு பாரு, மடக்கி மடக்கி பாக்குறோம்ல. இது வந்து இன்னும் இன்னும் திமுகவை ஏன் இவங்க ஆஜராகிறாங்க? இப்ப திமுகவை தான் இந்த வைஷ்ணவி அப்படிங்கிற ஒரு முகமா சூப்பரா தெரியும்ல, நம்மளுக்கு நல்லா புரியுது இல்ல அவங்க ஃபேஸ், கரெக்டா? இப்ப இங்கெல்லாம் விட்டுட்டு மாமல்லபுரத்துக்கு வந்து உனக்கு என்ன வேலை அப்படிங்கிறது தான் விர்ச்சுவல் வாரியர்ஸ் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. வச்சு பொழந்து கட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அந்த குடும்பங்களை யோசிச்சு கவர்மெண்ட் இருந்திருக்கலாம். விஜய் விமர்சனம் பண்ணுங்க. அந்த குடும்பங்கள்லாம் இப்போ இங்க இருந்து போறதுக்கு காரணம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. மண்டபம் கிடைக்கல, பிரைவேட் மண்டபம் சுத்தமா கிடைக்கல, காலேஜஸ் ஸ்கூல்ஸ் ஏதாவது கிடைக்குமா? கிடைக்கல, ஒண்ணுமே கிடைக்கல. அப்ப அந்த மனுஷன் என்னதான் பண்ணுவாரு? என்னதான் பண்ணுவாரு? புரியல எனக்கு, என்னதான் பண்ணணும்? இப்ப போறாங்க இந்த ஃபேமிலி எனக்கு பிடிக்கல, உன்னாலதான் தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த குடும்பம் போயிருக்காது. காலில் உழுந்து கூப்பிட்டாலும் போயிருக்காது. ஏன்னா அவங்க இழப்பு பெருசு, கரெக்டா? குடும்பத்துல முக்கியமான நபர்களை இழந்தவர்கள் கிட்ட காலில் விழுந்து நீங்க வாங்க, அந்த உன்னோட எதிரியை போய் நம்ம பார்க்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டா தப்பு விஜய் மேல இருந்தா, நான் சொல்றது விஜய் தான் தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருந்தா எதிரியை பார்க்கலாம் வான்னு சொன்னா சீ அப்படின்னு சொல்லி அமிச்சிருப்பாங்களே தவிர போயிருப்பாங்களா? கண்டிப்பா போக மாட்டாங்க. யாரா இருந்தாலும் நம்மளே இந்த சுச்சுவேஷன்ல இருந்தாலும் போவோமான்னு யோசிச்சு பாருங்களேன். மாட்டோம், யாருமே மாட்டாங்க. ஆனா அவங்க போயிருக்காங்கன்னா ஏதோ ஒரு அடிப்படையில நம்ம கூப்பிட்டுருக்காங்க. அந்த பையன் என்ன பண்ணுவாப்ல, வந்தாரு, நம்ம பார்க்க போனோம், நம்ம தப்பு, போவோம் போய் பார்ப்போம் அப்படின்னு அவங்களையும் ஒரு குற்றச்சாட்டு, அவங்களையும் ஒரு இழிவா பேசுறது. இந்த அரசியல் சரியா தவறா அப்படிங்கிற ஒரு டிபேட்டுக்கு போக வேண்டாம், போனா வேஸ்ட். இந்த அரசியல் சரி அப்படிங்கிறது இப்போ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் இது கரெக்டா தப்பா அப்படிங்கிறது. இதை மக்களே அக்செப்ட் பண்ணி இது தப்பு இல்ல, நீங்களை வந்து போய் பார்த்தோம், உங்களை நான் இங்க வர வச்சு பேசியிருக்க கூடாது, எனக்கு பெர்மிஷன்ஸ் கிடைக்கல, நான் அதனாலதான் வர முடியல அப்படின்னு சொல்லி ஆப்வியஸா அது கரெக்ட் தான். ஏன்னா வந்து இப்போதைக்கு என்னால போக முடியல, எனக்கு இன்னும் வந்து கோர்ட்ல இருந்து உத்தரவு வரல, எனக்கு யாரும் வந்து அழைப்ப கரெக்டா என்னுடைய புரோட்டோகால் சரியில்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல மீறி நீ போனோம்லன்னு நீங்க சொல்றீங்கல்ல, விஜய் போனோம்ல போனோம்ல நிறைய பேர் கத்துறாங்கல்ல, அவங்க குலைக்கிறாங்கல்ல, போனாருன்னா நடக்கிற விஷயம் என்னவா இருக்கும்? இன்கேஸ் எவனாவது சும்மா சும்மா போற வழியில அன்னைக்கு பார்த்தோம் பாருங்க, வேகமா வந்து பைக் ஓட்டிக்கிட்டு அப்படியே டயர்ல இன்கேஸ் ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னா ஒரு ஒரு இடத்துக்கு நீ போகும்போதும் ஒரு இழப்பு, மக்கள் ஏன் வேஸ்டஸ் ஆகணும், நீ வெளியே வராதன்னு கூட அவர் மேல முத்திரை குத்தி விட்டுருவாங்க. என்ன வேணா நடக்கலாம், புரியுதா? போனாருன்னா ஆல்ரெடி ஒரு பெரிய சிக்கல். இவரு கான்சியஸா, இவர் கூட இருக்கிறவங்களை கான்சியஸா வச்சுக்கிட்டாலும் 100% தப்பே நடக்காதுன்னு சொல்ல முடியாதுல்ல. சொல்ல முடியுமா? மக்கள் அங்க போனாருன்னா அவங்க குடும்பத்துல இருந்து பாக்க, இப்ப இவங்க கூட இப்ப வராரு அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா இந்த குடும்பத்துக்கு கூட ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, ஒரு 4-5 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப திரும்ப நான் அவங்க நான் அந்த மாவட்டத்தோட செயலாளர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருக்கிற நபர்கள் அப்படிங்கிறவங்க தமிழக வெற்றிக்கழகத்தை சார்ந்தவர்கள், நம்ம நேரா போய் அண்ணனை போய் நம்மளும் பாப்போமே அப்படின்னு சொல்லி வருவாங்க. அவங்களோட சொந்தக்காரங்க ஒரு 2 பேர் அப்படின்னு பார்த்தா அங்கேயே ஒரு 1000 பேர் அசால்ட்டா கூடிடுவாங்க மண்டபத்துல. அப்படின்னா இதே சேம் பிரச்சனை தான். மீடியாக்கள் கன்ஃபார்மா உள்ள நுழையும், எல்லாமே வரும். அவங்கள வந்து தடுக்க முடியாது, அவங்களோட பிளேஸ்ல போய் எல்லாரையும் தடுக்க முடியாது, நிறுத்த முடியாது. அவங்க பாட்டுக்கு அழுது நான் போன உள்ள அப்படின்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப இவர் இங்க எடுத்த முடிவு சரிதான் அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய ஒப்பீனியனா இருக்கு. ஈவன் எனக்குமே வந்து தோணுச்சு, கரெக்டு தான்ல, இன்கேஸ் மீடியாஸ் எல்லாரும் இவங்க கவர் பண்ணாங்கன்னா பாரு, அவர் வந்து வீடியோ சும்மா வெளியிட்டதுக்கே அவரு மூஞ்சில சோகம் இல்ல, மூஞ்சில அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு அப்படி பேசியிருந்தாங்க. இன்கேஸ் அவரை எடுத்துட்டு போயிட்டு மீடியால வீடியோஸ் ஏதாவது வைரல் ஆகுது, ரிலீஸ் பண்றாங்க, அவர் அழுறாரு, அழுதாரு, காலை பிடிச்சு அழுதாரு அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்டு வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க இன்டர்வியூ சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையாவே மீடியாஸ்குள்ள வந்திருந்ததுன்னா இன்னும் எப்படியெல்லாம் உருட்டி இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஒண்ணுமே வந்து சும்மா நார்மலா வந்து பேசி இந்த மாதிரி நான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன மன்னிச்சிடுங்க இப்படிலாம் சொன்னதுக்கே வந்து வச்சு செஞ்சு விட்டாங்க. இதெல்லாம் கண்டென்ட் கரெக்டா? எப்படி என்ன விஷயத்துல மாட்டும் பேசலாம் அப்படின்னு. இதுல இன்னொரு கிரைட்டீரியா எல்லாரும் பேசக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, கவின் அவர்களை ஆணவ கொலை அப்படின்னு சொல்லி பண்ணாங்க இல்லையா? அப்போ அந்த நேரத்துல கவின் குடும்பத்தை கூப்பிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அலுவலகத்துல வச்சு பேசினாரு, கரெக்டா? சோ இந்த சினாரியோ அப்ப கரெக்ட் அப்படின்னா மக்கள் எல்லாரையும் இங்க வாங்க, மகாபலிபுரம் வாங்க, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி விஜய் அழைத்திருந்தால் கூப்பிட்டு இருந்தா என்னங்க தப்பு? அதுல வாய் திறக்காதவங்க இங்கேயே எல்லா கட்சிகளும் சேர்ந்து கொலைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகளை விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஆன தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு ஒரு நபர்களும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆப்வியஸா யோசிச்சு பார்த்தா கரெக்ட் தானேப்பா அப்படின்னு தான் தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.